அகநானூறு முப்பத்து ஐந்து. பாலை நிலத்தின் பிரிவு துயரம். பாடியவர்: குடவாயிற் கீரத்தனார். திணை: பாலை. துறை: மகட்போக்கிய தாய் தெய்வத்திற்கு பரவல். பாடப்பட்டோன்: தலைவன். குறிப்பு: தலைமகள் தனக்கு பிறந்த மகளை பிரிந்துவிட, அவள் தாய் தெய்வத்திற்கு பரந்து அவளது பாதுகாப்பிற்காக வேண்டிக் கொள்கிறாள். ஈன்று புறந்தந்த எம்மும் உள்ளாள் வான் தோய் இஞ்சி நல் நகர் புலம்ப தனி மணி இரட்டும் தாளுடைக் கடிகை நுழை நுதி நெடுவேல் குறும் படை மழவர் முனை ஆ தந்து முரம்பின் வீழ்த்த வில் ஏர் வாழ்க்கை விழுத்தொடை மறவர் வல் ஆண் பதுக்கை கடவுட் பெண்மார் நடுகல் பீலி சுட்டி துடிப்படுத்து தோப்பிக் கள்ளொடு தூஉ பலி கொடுக்கும் போக்கு அருங் கவலைய புலவு நாறு அருஞ் சுரம் துணிந்து பிறழ் ஆயினள் ஆயினும் அணிந்து அணிந்து ஆர்வ நெஞ்சமொடு ஆய் நலன் அளைஇ தன் மார்பு துணையாகத் துயிற்றுகதில்ல துஞ்சா முழவின் கோவர் கோமான் நெடுந் தேர்க் காரி கொடுங்கால் முன்துறை பெண்ணை அம் பேரியாற்று நுண் அறல் கடுக்கும் நெறியிருங் கதுப்பின் என் பேதைக்கு அறியாத்தேத்து ஆற்றிய துணையே. தலைமகளின் பிரிவால் மனம் நொந்த தாய் தெய்வத்திற்குப் பரவுகிறாள். என் மகள் எனக்குள் உருவாகி பிறந்து இப்போது என்னை விட்டு பிரிந்துவிட்டாள். உயர்ந்த மதில்களால் பாதுகாக்கப்பட்ட இஞ்சி நகரம் அவளைக் காணாமல் சோகமாகியுள்ளது. அவளது தோள்களில் மணிக்கடிகைகள் ஒலிக்கின்றன. ஆனால் அவள் போர்க்களத்திற்குச் செல்லும் வீரர்களைப் போல பயணிக்கின்றாள் என்று கூறுகிறாள். போரின் கோரத் தன்மையை வருணிக்கும் தாய், மழவர்கள் தங்கள் வில்களை உயர்த்தி கடுமையான போரில் மோதுகின்றனர். வீரர்கள் தங்கள் இறந்த உடல்களை நடுகலாக எழுப்பி பண்டிகைகளை நடத்துகின்றனர். இப்படிப்பட்ட அபாயகரமான நிலத்திற்குள் என் மகள் செல்லுகிறாள். அவளுடைய மனம் உறுதியானதாக இருக்கட்டும் என்று கவலையுடன் சொல்லுகிறாள். முழங்கும் போர்முரசுகளால் அவள் ஓய்வெடுக்க முடியாமல் இருப்பாள். நெடுஞ்சேரல் ஆதன் போன்ற போராளிகள் சென்ற பாதையில் அவள் பயணிக்கிறாள். பெண்ணை ஆற்றருகில் பெரிய படகுகளால் கடக்கும் இடத்தில் பார்க்கும்போது என் உள்ளம் துடிக்கிறது. என் அறியாத குழந்தை எப்படி பாதுகாப்பாக இருப்பாள் என்று தெய்வத்திடம் வேண்டுகிறார். தலைமகள் பிரிந்து செல்ல அவளது தாய் மிகுந்த கவலையுடன் தெய்வத்திற்கு பிரார்த்திக்கிறாள். பாலை நிலத்தின் கடினமான சூழலை வருணித்து தலைமகளின் பாதுகாப்பினை எப்படி காக்கலாம் என எண்ணுகிறாள். போர் நடந்த இடங்களின் விளைவுகளையும் அந்த சூழலில் ஒரு பெண் எப்படி பயணிக்க முடியும் என்ற கவலையையும் தாய் வெளிப்படுத்துகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.